SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்சியின் தலைவராக நிமால் ஸ்ரீபால, பியூமி ஹன்சமாலியின் வங்கி கணக்கை கிளறும் சிஐடியினர். பேருந்து விபத்தில் மாணவர்கள் பலர் மருத்துவமனையில். உறங்கியவரை எழுப்பியவர் கைது. யாழ்ப்பாணத்தில் பாம்பு தீண்டி மரணம். செங்கடலில் முற்றாக மூழ்கியது சரக்கு கப்பல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
Srilanka சுதந்திர கட்சியின் தலைவராக அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்காவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகையும் மொடல் அழகியுமான பியூமி ஹன்சமாலியின் 19 கணக்குகளின் பதிவுகளை பெறுவதற்கு மாளிகாகந்த நீதிவான் மஞ்சுளா திலகரட்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதி வழங்கியுள்ளார். திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மூலம் சொத்துக்களை சம்பாதித்துள்ளார் என்ற குற்றச்சாட்டுக்கு அமைய இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பியூமி ஹன்சமாலியின் இந்த வங்கிக் கணக்குகள் 8 முன்னணி வங்கிகளில் உள்ளன. 80 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரோல்ஸ் ரோவர்ஸ் ரக வாகனம் மற்றும் 140 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கொழும்பில் வீடு உள்ளிட்ட சொத்துக்களை திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மூலம் பியூமி ஹன்சமாலி பெற்று வைத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பியூமி ஹன்சமாலியின் பல வங்கிக் கணக்குகளில் குறுகிய காலத்தில் வைப்பிலிடப்பட்ட நிதி மூலகத்தை கண்டுபிடிப்பதை நோக்கமாக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை பேருந்து விபத்தில் சிக்கியதில் மாணவர்கள் பலர் படுகாயமடைந்துள்ளனர். ஹங்வெல்ல ரணர பிரதேசத்தில் தனியார் பஸ் மற்றும் சிசு சொரிய மாணவர்கள் பஸ் ஒன்றுக்கு நேருக்கு நேர் மூழ்கியதில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மாணவர்கள் 30 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பிலிருந்து லபுகமுக நோக்கி மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தும் எம்பிலிப்பிட்டியிலிருந்து கொழும்பு நோக்கி வந்த தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மூழ்கியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த மாணவர்கள் நவகமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட முயற்சியில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கஹதுடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கஹதுடுவ போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் 23 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முறைப்பாடு பதிவு செய்வதற்காக 2 கஹதுடுவ போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார்கள். இதன்போது கடமையிலிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது கான்ஸ்டபிள் ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்த அதிகாரியை எழுப்பியதால் கோபமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கான்ஸ்டபிளை தகாத வார்த்தையில் திட்டி துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்டதாக தெரிய வந்துகின்றது. இதனையடுத்து போலீஸ் உத்தியோகத்தரை அரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பாம்பு தீண்டிய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த ஐயாத்துரை செல்வ மகிந்தன் என்பவரே உயிரிழந்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மாடு கட்டச் சென்ற போது புடையன் பாம்பு தீண்டிக்கொண்டது. இதனையடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
செங்கடலில் கவுத்தி கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்ட கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த சரக்கு கப்பல் முழுமையாக கடலில் மூழ்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஹமாஸுக்கு ஆதரவளிக்கும் வகையில் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து கவுச்சி கிளர்ச்சியாளர்களால் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி ஏடன் வளைகுடாவில் செங்கடல் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த சரக்கு கப்பல் மீது கவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த கப்பலை வெடிபொருட்களை ஏற்றி வந்த தானியங்கி படகுகளை மோதச் செய்து தாக்குதல்களை நடத்தியுள்ளார்கள். அந்த தாக்குதலால் சரக்கு கப்பல் முற்றாக பற்றி எரிந்ததுடன் கப்பலில் இருந்த மாலுமிகள் மற்றும் ஊழியர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை தாக்குதலில் ஒரே ஒரு மாலுமி கடலில் மூழ்கி உயிரிழந்ததை அடுத்து கப்பல் நடுக்கடலில் கைவிடப்பட்டது. கவுச்சி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலால் கைவிடப்பட்ட கிரீஸ் நாட்டு கப்பல் கடந்த ஒரு வார காலமாக மூழ்கிக் கொண்டிருந்த நிலையில் தற்போது முற்றாக கடலில் மூழ்கியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கட்சியின் தலைவராக நிமால் ஸ்ரீபால, பியூமி ஹன்சமாலியின் வங்கி கணக்கை கிளறும் சிஐடியினர். பேருந்து விபத்தில் மாணவர்கள் பலர் மருத்துவமனையில். உறங்கியவரை எழுப்பியவர் கைது. யாழ்ப்பாணத்தில் பாம்பு தீண்டி மரணம். செங்கடலில் முற்றாக மூழ்கியது சரக்கு கப்பல்.